Karpagam from DHOOLKAPPU KITCHEN. இந்த வாரம் பூரா நிறைய சாட் ஐட்டம் பண்ண போறேன்.
தூள் கப்புலேருந்து மொத்தம் 6 டைப் BHEL PURI பண்ணி காட்டியிருக்கோம்.
பானிபூரி.
ஃபஸ்ட்டு இந்த INSTANT BHEL PURI using Haldiram 5 மினிட்ஸில் பண்ணிடலாம். ஒரு எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸும் தேவையில்லை. இது INSTANT BHEL PURI. ரெண்டாவது பேல் பூரி டைப்பு ஒரு HYBRID BHEL PURI. அதில் இந்த ஹல்திராம் இன்ஸ்டன்ட் பேலை ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக வச்சுட்டு கொஞ்சம் GRREN CHUTNEY, கொஞ்சம் TAMARIND CHUTNEY எல்லாம் பண்ணிட்டு ஒரு HYBRID BHEL PURI பண்ணி காட்டியிருக்கோம். அதுவும் சூப்பராக இருக்கும். மூணாவது வெரைட்டி நம்ம ஸ்ட்ரீட் கார்னர்லலாம் இந்த ஸ்டால்ஸ் இருக்குமே, சுப்ரீம் பேல் பூரி, ரொம்ப அற்புதமான டேஸ்ட்டோட அந்த பேல் பூரியும் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் முன்னாடியே. அதோட லிங்க்கை உங்களுக்கு அனுப்புகிறோம். நாலாவது இந்த மகாராஷ்டிரா ராஜஸ்தான்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஒரு பேஸ்கெட் பேல் பூரி. இந்த பேஸ்கெட் பேல் பூரிங்கிறது உருளைக்கிழங்க ஒரு பேஸ்கெட்டு இல்லை கொட்டாங்குச்சி ஷேப்புக்கு பியூட்டிஃபுல்லாக பண்ணிட்டு அதில் பேல்பூரியோட மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்றது. இப்போ கோன் ஐஸ்கிரீமில் கோனை கடிச்சு சாப்பிட்ருவோமே அந்த மாதிரி. அது நாலாவது டைப்பு. அஞ்சாவது மூங்ஃபுலி பேல்பூரி, கடலையை வச்சுட்டு பேல்பூரி. ஆறாவது ராகடா பேல்பூரி, அதாவது ராகடா பேட்டிஸ், அதெல்லாம் ரொம்ப மகாராஷ்டிராவில் ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி ஒரு ராகடா பேல்பூரி. ஸோ தூள்கப்பு கிச்சன்லேருந்து மொத்தம் 6 டைப் பேல்பூரி உங்களுக்கு நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறோம். எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். ஹல்திராம் இன்ஸ்டன்ட் பேல் 10 ரூபா ஒரு பாக்கெட்டு, எல்லா ஸ்டாண்டர்ட் ஷாப்ஸ்லேயும் கிடைக்கும். இது simplest BHEL PURI in 5 minutes. BHEL puri பாக்கெட்டை உடச்சிக்கிறோம், 2 பாக்கெட் எடுத்துக்கிறோம். ஒருத்தருக்கு ஒரு பாக்கெட்னு கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் 2 பேர் இருக்கோம், அதனால் 2 பாக்கெட் உடச்சிக்கிறோம். 20 ரூபா. இதில் ஆல்ரெடி பொரி இருக்கும், ஓமப்பொடி இருக்கும், அந்த பூரியும் இருக்கும், நிலக்கடலை வேறு இருக்குது இதில். இப்போ வெங்காயம், தக்காளி, கேரட்டு, ஆற்றுல எது இருக்கோ எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணலனாக்கா 5 மினிட்ஸில் பேல்பூரி ரெடி. இப்போ கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ளே பேல்பூரி ரெடி ஆகிடும் பாருங்க.
3 டேபிள் ஸ்பூன் வெங்காயம் போட்டுருக்கேன். தக்காளி, கேரட்டு, கொத்தமல்லி,
அவ்வளோதான், பேல்பூரி ரெடி. தமிழ் சினிமாவில் ஒரு ஃபேமஸ் ஜோக் இருக்குது, மின்னல், அது மாதிரி இது மின்னல் பேல்பூரி. இது சாஸு ஆப்ஷனல், இருந்தால் போட்டுக்கோங்க, பிடிச்சா போட்டுக்கோங்க. 5 மினிட்ஸ் கூட ஆகலை, 2 மினிட்ஸ் தான் இருக்குது. கொஞ்சம் உப்பு, காரப்பொடி, அவ்வளோதான்.
2 சிட்டிகை உப்பு போட்டுக்கிறேன். காரப்பொடி 1 சிட்டிகை, சாட் மசாலா 1 சிட்டிகை, தனியா பவுடர் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையே இல்லை.
இதெல்லாம் ஆப்ஷனல்.
உப்பையும் காரப்பொடியும் போட்டுட்டா கூட போதும். இதை கலரிட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
2 போல் பேல் பூரி ரெடி ஆகிடுச்சு பாருங்க, 2 பேருக்கு.
சாஸ் எதுக்கு போட்டுக்கிறோம்னாக்க நல்லா பைண்டிங் ஆகும், ஒரு ரிச் லுக் இருக்கும்.
இன்ஸ்டன்ட் பேல் பூரி, மின்னல் BHEL puri, lightning BHEL puri ready from Dhoolkappu kitchen. Thanks to Haldiram instant bhel mix.
இந்த வாரம் பூரா நிறைய சாட் ஐட்டம் பண்ண போறேன். அதுக்கு முக்கியமானது 2 ஐட்டம்ஸ் தேவை. ஃபர்ஸ்ட் கிரீன் சட்னி, அதாவது கார சட்னி. ரெண்டாவது TAMARIND CHUTNEY, புளி சட்னி, ஸ்வீட் சட்னி. இப்போ அது ரெண்டையும் பண்ணிப்போம். கிரீன் சட்னிக்கு தேவையான சாமான்கள்: ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, 2 கைப்பிடி புதினா, பச்சை மிளகாய் 1.5, பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன், சுகர் 1 டீஸ்பூன், எலுமிச்சம்பழம் பாதி மூடி, இஞ்சி அரை இன்ச், 4 பூண்டு, பெருங்காயம் அரை டீஸ்பூன், சாட் மசாலா அரை டீஸ்பூன். நான் மீடியமாக காரம் போட்டுன்னு இருக்கேன். 1.5 பச்சை மிளகாய் எடுத்துட்டு இருக்கேன். உங்கள் தேவைக்கு தகுந்தா போல மிளகாயை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கிரீன் சட்னி ஆரம்பம். பொட்டுக்கடலை, சர்க்கரை, உப்பு, பூண்டு, இஞ்சி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், எலுமிச்சம்பழம் லாஸ்டில் புழிஞ்சுக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கொட கொடன்னு போகாமல் பார்த்துக்குவோம். பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், சாட் மசாலா அரை டீஸ்பூன். இந்த மாதிரி வழுமோனா அரைச்சிக்கோங்க.
எல்லா சாட் ஐட்டங்களுக்கும் இதுதான் பேசிக் கிரீன் சட்னி.
எலுமிச்சம்பழ சாறை ஊற்றிக்கிறேன். அரை மூடி புழிஞ்சிருக்கேன். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கட்டும்.
எல்லா சாட் ஐட்டங்களுக்கும் இன்னொரு முக்கியமான சட்னி
TAMARIND CHUTNEY, புளி சட்னி, ஸ்வீட் சட்னி. அதுக்கு தேவையான சாமான்கள் எல்லா மெஷர்மெண்ட்டும் இந்த கிண்ணத்தால் எடுத்துட்டு இருக்கேன். இந்த கிண்ணம் ஆஃப் கப்பு, ஆஃப் கப்புங்கிறது 125 ml. ஒரு கிண்ணம் வெல்லம், புளி ஒரு கிண்ணம், பேரிச்சம்பழம் ஒரு கிண்ணம், சோம்பு பவுடர் 1 டீஸ்பூன், ஜீரக பவுடர் 1 டீஸ்பூன், சில்லி பவுடர் 3/4 டீஸ்பூன், தனியா பவுடர் அரை டீஸ்பூன், சால்ட்டு அரை டீஸ்பூன், கொஞ்சோண்டு இஞ்சி, புளி, இஞ்சி, பேரிச்சம்பழம், வெல்லம். ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். 200 ml. நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். பேல்பூரியும் சாட் ஐட்டமும் எல்லாருக்கும் பிடிக்கும். 10 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ கேஸை ஆஃப் பண்ணி நல்லா ஆறி எடுத்து இப்போ மிக்சியில் போட்டு வழுமன்னு அரைச்சிடணும். அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை அலம்பிக்கிறேன்.
அலம்பி ஊற்றினாச்சு.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த சட்னியில் புளி சக்கையெல்லாம் இருக்கும். ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். நல்லா கரைச்சுன்ட்டு வடிகட்டிக்க போகிறேன். வடிகட்டிட்டு திருப்பியும் கொதிக்க விடணும்.
செல்லாட கண்ணு கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும்.
நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ ஊற்றி வடிகட்டிக்கிறேன். இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டே இருந்தேன்னாக்க இந்த சக்கையெல்லாம் மேலே தங்கிடும், அடியில் தண்ணி இறங்கிடும். இங்க பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. இது வந்து புளிச்சக்கை, புளி குப்பை, இதை வந்து தூக்கி போட்டுடலாம். இப்போ இதை திருப்பியும் கொதிக்க விடணும். சோம்பு பொடி, ஜீரக பொடி, தனியா பொடி, சில்லி பவுடர், சால்ட்டு நல்லா 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதனால தான் இதை இப்படி கொதிக்க விடுறதுனால நீங்கள் ஒரு 15-20 நாள் வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. கிரீன் சட்னியே ஒரு 4 நாள் வச்சுக்கலாம், இதை ஒரு 15 நாள் வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. எல்லா சாட் ஐட்டத்துக்கும் இந்த 2 சட்னியும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 2 மினிட்ஸ் ஆயிடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். புளி chutney, sweet chutney, tamarind chutney ready from DHOOLKAPPU kitchen. Gas off. இந்த திக்னஸ் இருக்கணும். ஆறினத்துக்கு அப்புறம் சரியா இருக்கும்.
ரெண்டாவது பேல்பூரி டைப்பு ஒரு ஹைப்ரிட் பேல்பூரி. அதில் இந்த ஹல்திராம் இன்ஸ்டன்ட் பேலை ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக வச்சுட்டு கொஞ்சம் GRREN CHUTNEY, கொஞ்சம் TAMARIND CHUTNEY எல்லாம் பண்ணிட்டு ஒரு ஹைப்ரிட் பேல்பூரி பண்ணி காட்டியிருக்கோம். அதுவும் சூப்பராக இருக்கும்.
பேல்பூரி ஆரம்பம். இந்த பேக்கெட்டை கட் பண்ணிக்கிறேன். இந்த பேலில் என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. கடலை, ஓமப்பொடி, பொரி, இந்த பூரி வேற இருக்கு பாருங்க. நாங்கள் இதெல்லாமும் சேர்த்துண்டு ஒரு ஒரிஜினல் பேல்பூரி ரேஞ்சுக்கு கொண்டு வந்திருக்கோம். பேல்பூரி ஆரம்பம். 2 பேக்கெட் எடுத்துட்டு இருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கேரட், 2 டேபிள் ஸ்பூன் வெங்காயம், 2 டேபிள் ஸ்பூன் தக்காளி, ஸ்வீட் சட்னி 2 டீஸ்பூன், GRREN chutney 2 டீஸ்பூன், உப்பு 2 பிஞ்ச், காரப்பொடி 2 பிஞ்ச், சாட் மசாலா 2 பிஞ்ச். அவ்வளோதான். பேல்பூரி ரெடி.
நல்ல உயரமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க, குறுகலான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கலக்க வரும். இந்த மாதிரி கலக்கி விடுங்க.
ஓமப்பொடியை போட்டுக்கிறேன், கொஞ்சோண்டு கொத்தமல்லி. பேல்பூரி ரெடி. சர்வ் பண்ணுறத கொஞ்சம் ஓமப்பொடி, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் வெங்காயம்.
BHEL PURI ready from DHOOLKAPPU KITCHEN. Subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.